கிரகம் சார், ஆறு கிரகம் வக்கர கிரகம். வக்கரமான கிரகம் வயிற்றுச்சல் கொடுக்குமா? அந்த வயிற்றுச்சல்னால நான் வீட்டை விட்டு போறேன்னு பொடிச்சிட்டு போறாங்க. கேட்டீங்களா ஐயா? சுக்கிர வக்கரமான என்ன சொல்லுவாங்க ஐயா? ஐயா சுக்கிர வக்கரமான என்ன ஆகும்? ஒரு ஆணுடைய ஜாதகத்துல பொண்ணு பொட்டி தூக்கிட்டு போறேன்னு தான் சொல்லுவோம். செவ்வாய் வக்கரமா இருந்தா கொண்டாடி கேட்ட யாரு சொல்லுவா? மாப்பிள்ளை நான் எங்கே போறேன், அவர் வீடு தான், நான் எங்கே போறேன் பாருல. அப்ப வக்கரம் என்ன செய்யுதுங்க? அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடம் கோவிச்சுட்டு வெளியில போறது இல்லையா? அதனாலதான் இப்படி கிரகங்கள் வக்கரமா இருந்தால் விழுப்புரம் மாவட்டத்துல திருவக்கரையில வக்கரகாளியம்மன் கோயிலே இருக்கு. யாரு ஜாதகத்துல எல்லாம் வக்கரம் இருக்கிறதோ அவங்க எல்லாரும் ஒரு முறை போய் அந்த வக்கரகாளியம்மன் கோயில போய் தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டு ஒரு மணி நேரம் அந்த கோயிலுக்குள்ள உட்கார்ந்துட்டு வந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல இருக்கிற வக்கர தோஷம் நிவர்த்தியாகும். ஐயா உங்களுக்கு போர் அடிக்குதா?
இல்லைங்கய்யா, இல்லைங்க, இல்லைங்க.
இல்ல போர் அடிக்கல சொல்லுங்க, நான் ஒரு பாட்டு பாடுறேன். இல்லையே இல்லைங்கம்மா,
ஐயா பாட்டு பாடுவீங்களா?
இல்லைங்கம்மா, இல்ல சொல்றேங்கம்மா.
ஐயா அந்த கோயில் மட்டும் சொல்லுங்க ஐயா. நம்ம
ஐயா திருவக்கரை,
திருவக்கரை
திருவக்கரை வக்கரகாளியம்மன்.
மட்டும்தாங்க
ஆஹ் ஜாதகத்துல வக்கர கிரகம் சார், ஜாதகத்துல யாருக்கெல்லாம் வக்கர கிரகம் இருக்கிறோம் சார்? உங்க ஜாதகத்துல வக்கர கிரகம் இருந்தா அப்புறம் வக்கர தோஷமே நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க சார்? கேன்சருக்கு திருச்சி பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேன்சர் இருக்கா சார்?
ஆஹ் அது கண்டிப்பா அந்த கோலத்துல சொல்லணும். இங்கதான் பக்கம் தான் சார். யாருக்கெல்லாம் கேன்சர் வருது அவங்க வம்சத்துக்கு அந்த கேன்சர் வராம நில் பண்ணணும்னு ஒரு கோயில் வந்து திருச்சி பக்கம் யாராவது தெரியுமா சார்? அது எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கிற பாருங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க இந்த கேன்சர் வந்து வம்சாவளி வம்சாவளியா நடந்துக்கிறாங்க. திருச்சி பக்கத்துல குருவித்துறை சிவனுடைய ஆலயம், இது எல்லாத்துக்கும் நீங்க சொல்லுங்க. அந்த கோயில் போயிட்டு வர சொல்லுங்க, அந்த கேன்சரோட வம்ச விருத்தி ஆகாது. அந்த கேன்சர் அவங்களோட நில்லாது அந்த கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா.
சோழ வந்தார் பக்கம்.
அது வேற, அதை மாத்திராதீங்க, அது எனக்கும் தெரியும் ஐயா. திருச்சி பக்கத்துல ஒரு குருவித்துறை யூடியூப்ல அதிகம் வருது, குருவித்துறை
கரெக்டா சொல்லுங்க ஐயா. ஒரு திருவாரூர்.
ஐயா. இதை நான் கேட்டேன், அது வந்து கருப்பட்டி போற வழியில குருவித்துறையில இருக்குது ஒரு கோயில். திருச்சியிலேயே ஒரு குருவித்துறை இருக்குது. எல்லாரும் நிறைய பேர் போய் சாமி கும்பிடுறாங்க. இத்தனை காலமா தெரியல, இப்ப அது கிடைச்சிருக்குது யூடியூப்ல. இப்ப நீங்க மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு நீங்க குருவித்துறை திருச்சின்னு போடுங்க, அந்த கோயில் சிவன் ஆலயம் வரும். அந்த கோயிலுக்கு எல்லாரும் போக சொல்லுங்க. அவங்களுக்கு வம்சாவளி வம்சாவளியா வந்துட்டு இருக்கக்கூடிய கேன்சர் அந்த கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா அங்கிருந்து தொடங்காது. அதனாலதான் அந்த ஒரு ஒரு புண்ணியமான காரியத்தை உங்களுக்கு சொல்றேன். ஐயாவே சொல்றாரு சார், அந்த அது கேன்சருக்கு தான் அந்த கோயிலே ஒரு காலத்துல கட்டிக்கிறாங்க. அது பேரு தமிழ்ல புற்றுநோய். இந்த புற்றுநோய்க்கு ஒரு சிவனை வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. அந்த கோயில்ல சாமிக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை வாங்கி குடிச்சால் அவருக்கு கேன்சர் குணமாகுது. அஞ்சு வருஷம் உயிரோட இருக்கிறவங்க பத்து வருஷம் உயிரோட இருக்காங்க. இது போதும் நம்மளுக்கு ஐயா. கேன்சர் என்னமோ உயிர் வலிதான், மரணம் என்னமோ நெருங்கிட்டு வர்றது உறுதிதான். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் மரணத்தை தள்ளி போடுறதுன்னு சொல்ற அந்த கடவுள் சக்தியால் நடக்குது சார். கடகத்துல சனி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இதய தொந்தரவு கொஞ்சம் இருக்கும். கடகத்துல சனி இருக்கிறவங்களுக்கு அந்த இதய கோளாறு பிரச்சனைகள், அவங்க வம்சத்துல யாராவது மாரடைப்பு பிரச்சனை, ஹார்ட் ப்ராப்ளம் இங்கிலீஷ்ல, இதெல்லாம் இருக்கும். அது எதனால கடகத்துல சனி இருக்குன்னு சொல்லுங்க.
சந்திரன் வீடு சார். சந்திரன் வேகம், சனி இது.
ஆஹ் சந்திரன் வேகம், சனி தாமதம்.
அதனால அந்த அது வந்து மார்பக சம்பந்தம்.
வெரி குட் வெரி குட், கரெக்டா சொல்லிட்டீங்க. நாலாம் இடம் என்பது அந்த நெஞ்சு பகுதி, அதனால அந்த இடத்துல சனி என்பது தாமதம். இவங்களுக்கு ஒரு பரிகார கோயில் ஒண்ணு சொல்றேன், நீங்க அந்த கோயில் போயிட்டு சொல்லுங்க, ரெடியாயிரும். இந்த பரிகாரம் வேணுமா ஐயா? சொல்லாமே கேட்கிறாரு பாருங்க சார். சென்னையில, சென்னை மாவட்டத்துல சென்னையில இருதய ஈஸ்வரர் இருக்கிறார். கோயில் பேரு, சாமியோட பேரு இருதய ஈஸ்வரர். இதயத்தில் கோயில் கட்டி வைத்தேன் சந்தன கருப்பாணி குடியிருக்க வேண்டும், உள்ளத்தால் உழைப்பாடுகின்றேன் நான் தான் உளமாற அருள் தந்திட வேண்டும் அப்படின்னு பாடி இதயத்திலேயே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண இடம் இருதய ஈஸ்வரர் சென்னையில இருக்கிறார். எப்படி
சென்னையில எங்க சார்?
அந்த சென்னையில இருதய ஈஸ்வரர் போடுங்க, யூடியூப்ல அந்த லொகேஷன் கிடைச்சிரும் உங்களுக்கு.
சரி.
இது இதயத்துல கோயில் கட்டி வச்சுக்கிறாங்க பத்தாதுங்களா ஐயா? நம்ம இதயத்துல யாராவது வச்சுக்கிறோம்?
நிறைய இருக்கு.
மனசு பிடிச்சவங்க இதயத்துல வச்சிருக்கோம். அவர் உலக மக்களுக்காகவே இதயத்துல கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க ஐயா. அப்ப சொன்னது தவறா தவறா நீங்க இருந்தீங்களோ?
ஐயா, இதயத்துக்கு கோயில் கட்டி இதயத்துக்கு ஒரு கோயிலுக்கு ஒரு கைதட்டல் இருந்து இதயம் நல்லா இருக்கும்ல சார்? இதெல்லாம் உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கா இல்லையா சொல்லுங்க ஐயா.
ரொம்ப அமேசிங்கா இருக்கு.
என்னங்க?
ரொம்ப அமேசிங்கா இருக்கு.
ஐயா, நீங்க சொல்ற விஷயத்தெல்லாம் கேட்டு வியந்து போய் கை தட்ட கூட மறந்துடுறாங்க.
ஓ, கைதட்ட பயங்கர. ஐயா, நான் எதுக்கு அடிக்கடி கேட்டுக்கிறேன்னா, ஃபேன் அஞ்சுல ஓடுது, நீங்க தூங்கிட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியணும்ல சார். இருதயேஸ்வரர் கோயிலு சிவன் கோயில், இருதயேஸ்வரர் கோயில் இருக்குது பாருங்க. நாம பெரிய ஜோதிடர் அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்ப முன்னோர்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்துட்டா அந்த ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு வைத்தியமே கிடைக்கலன்னா கடவுள் எங்க போவாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கு ஒரு சித்தர் தவம் பண்ணி ஒரு இருதயேஸ்வரர் கோயிலை கட்டி அந்த சித்தர் ஜீவ சமாதி ஆயிட்டாரு. எப்படிங்க ஐயா கரெக்டா? அப்ப எவ்வளவு பெரிய புண்ணியம் ஐயா. அப்போ அந்த பாவங்களை கூட பிரிச்சிருக்காங்க. மேசம்னா தலை, ரிஷபம்னா கழுத்து, மிதுனம்னா தோள்பட்டை, கடகம்னா மார்பு, சிம்மம்னா வயிறு, கன்னினா இடுப்பு, துலாம்னா சிறுநீரகம், விருச்சிகம்னா ஆசனவாய் கர்ப்பப்பை, தனுசுனா தொட, மகரம்னா கணுக்காலு, கும்பம்னா முழங்காலு, மீனம்னா பாதம்.
பாதம்.
இந்த பிரிச்சு அந்த காலத்துல இதை செஞ்சிருக்காங்க இல்லையா? அப்ப எல்லாத்துக்கும் அந்த காலத்துல நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளுடைய கோயிலும் இந்த உலகத்துலதான் இருக்கு. அப்ப நாம அதை எடுத்து வர்ற மக்களுக்கு என்னதான் நம்ம பூத பரிகாரங்கள் செய்தாலும் கூட நமக்கு மேல இருக்கக்கூடிய சக்தி கடவுள் பிரபஞ்சத்துல இருக்குது. நம்ம நூறு வருஷம் உயிரோட வாழ்றோம், நூத்தி இருபது வருஷம் வாழ்றோம். ஆனா கோயில் ஐயாயிரம் வருஷம் வாழுது. எங்க சக்தி அதிகம் இல்ல? அப்ப நமக்கு மீறி நம்ம வாழ்ந்து முடிச்சுட்டு நம்மளை மண்ணுக்குள்ள இறக்கிடுவாங்க. ஆனா கோயில் அப்படியே இருக்குது. அப்ப நம்ம எப்பவுமே ஒரு உயர்ந்த உள்ளத்தோட ஒரு ஆலய வழிகாட்டியா நம்மளே இருக்கணும் அல்லவா? அப்படி இருந்ததுனாலதான் அப்போ சித்தர் மாணிக்க வாசகர் எல்லாம் இன்னைக்கு வரலாறுல இடம் பிடிச்சிருக்காங்க. கரெக்டுங்களா ஐயா? அவங்களும் ஒரு நம்மளை போல ஒரு அவங்க அம்மா பத்து மாசம் தானே பெற்றது, ஏதாவது எச்சா பெற்றதா இல்லையா இல்ல? அப்ப அவங்களெல்லாம் ஒரு வரலாறுக்கு வந்தது காரணமே நம்மளை போல ஒரு ஜோசியர்களுக்கு ஒரு ஞானம் பிறந்து அந்த ஞானத்துல இருந்து உருவாகி ஒரு கோயிலை கட்ட சொல்லி பல விதமான சிற்றங்கள் எல்லாம் செஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணி கடைசியில சிவனே எழுதி சொல்லி யாரெல்லாம் ஜீவசமாதி ஆயிருக்காங்களோ அவங்க எல்லாம் அங்க வந்து ஜீவசமாதி ஆகணும்னு சொன்னீங்க.